ஹலோ வியூவர்ஸ், இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது. அதுதான் வந்து covid, அதாவது கொரோனா வைரஸ் வந்து பரவி மிகப்பெரிய ஒரு பிரச்சனை சந்திச்சு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரலையும் எல்லாருமே உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து covishield அப்படின்னு இதுக்குண்டான மருந்தை லண்டனில் வந்து கண்டுபிடிச்சாங்க, மருந்துகளை வந்து செலுத்தினாங்க. இதனால மக்கள் வந்து ஓரளவு ஒரு நோயை வந்து கட்டுப்படுத்தினாங்க. இந்த astrazeneca தடுப்பூசி வந்து இங்கிலாந்து நிறுவனம் தான் இதை முத முத தயாரிச்சுது. அவங்க தான் இந்த தடுப்பு மருந்தை வந்து பண்ணாங்க. இதுவே வந்து அந்த ஃபார்முலாவை அப்படியே வந்து இங்கிலாந்துலேருந்து நம்ம இந்தியா வாங்கி சீரம் இன்ஸ்டிடியூட் அவங்க தான் வந்து நம்ம இந்தியாவில் வந்து தயார் பண்ணாங்க. நூற்றி அறுபது கோடி மருந்தை நம்ம இந்தியாவில் மட்டும் செலுத்திட்டாங்க. சரி, இதெல்லாம் தவிர இப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு இந்த இன்ஜெக்ஷன் போட்டதால மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னு இங்கிலாந்துல ஒருத்தர் வந்து வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கு வந்து பல வருஷமா நடந்திருந்தது. இப்போ அதுக்கு வந்து தீர்ப்பு வந்து ஆயிடுச்சு. அது என்ன வழக்கு அப்படின்னா, நான் இந்த இன்ஜெக்ஷன் பயன்படுத்தினதால எனக்கும் என்னோட பிள்ளைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, இதனால என்னால் சரியாக வேலை செய்ய முடியல, அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏதோ ரத்த உறைதல் இருக்கிறதா மருத்துவம் சொல்றாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு, வழக்கு தொடர்ந்தாரு. இப்போ என்ன நடந்தது அப்படின்னா, ஆமான்னு astrazeneca நிறுவனம் வந்து ஒத்துக்கிச்சு. அதே போல அந்த மருந்து எல்லாத்தையும் நாங்கள் திரும்ப பெற்றுக்கிறோம், அதனால வந்து இந்த பாதிப்பு வந்து ஏற்படும் அப்படின்றத உண்மையை வந்து ஒத்துக்கிட்டாங்க. இது மிகப்பெரிய அளவில் பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இதை வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து யூஸ் பண்ணல, உலகத்தில் உள்ள பாதி பேர் வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே வந்து இந்த மருந்தை வந்து போட்டிருக்காங்க. இதனால வந்து எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது இன்னைக்கு எல்லோரும் கண்டு பயங்கரமா நடுங்குறாங்க. ஆனா உண்மையிலே இதுல என்னதான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து உண்மைதான். அதாவது இது எப்படின்னா எல்லோருக்குமே இந்த பாதிப்பு வந்து ஏற்படாது. இந்த covishield வந்து மருந்து போட்டவங்களுக்கு ஆரம்பத்துல மூளையில உள்ள ரத்த நாளங்கள்ல உள்ள ரத்தத்தை வந்து உறைய வைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி வந்து செயல்படுத்தும் அப்படின்னா, நம்ம ரத்தம் நான்கு முக்கிய பொருளை உள்ளடக்கியிருக்கு. சிவப்பணுக்கள், வெள்ளை ரத்த அணுக்கள், பிளாஸ்மா மற்றும் பிளேட்லெட். பிளேட்லெட் அப்படின்னு வந்து ரெண்டு மூணு விஷயம் வந்து இருக்கும். இதுல பிளேட்லெட் தான் வந்து முக்கியமா வந்து நம்ம ரத்தத்துல செயல்படுறது. அது என்ன வேலை அப்படின்னா, நமக்கு ஏதாவது அடிபட்டதுன்னா ரத்தம் வந்து வெளியாகுது இல்ல, அதை வந்து உடனடியாக வந்து ரத்தம் வெளியாகிறத கட்டுப்படுத்துறதா இந்த பிளேட்லெட்ன்ற ஒரு விஷயம். இது முக்கியமா இந்த பிளேட்லெட் இருந்தது நிறமற்றதா வந்திருக்குதும். ஒரு துளி ரத்தத்துல வந்து லட்சக்கணக்கான பிளேட்லெட் இருந்திருக்கும். இந்த பிளேட்லெட்டோட எண்ணிக்கை குறைஞ்சதுனாவே பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால தான் வந்து ரத்த உறைதல் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த மருந்து செலுத்தின பிறகு ஒரு சிலருக்கு இந்த பிளேட்லெட் இருந்து அந்த அணுக்களோட எண்ணிக்கை வந்து குறையுதான். இதுல திராம்போசிஸ் என்ற ரத்த உறைவு ஏற்பட்டு உயிரிழப்பு கூட வந்து ஏற்படும். இதனால வந்து மாரடைப்பு, மூளையில இருந்து ரத்த உறைவு, நுரையீரலுக்கு செல்லக்கூடிய ரத்த குழாயில ரத்த உறைவு வந்து ஏற்படும். இப்படி பல விதங்கள பிரச்சனை வந்து ஏற்படும். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த இன்ஜெக்ஷன் போட்ட பிற்பாடு தான் பல பேர்த்துக்கு இந்த ரத்த உறைவு பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதுதான் உலகம் முழுக்க பெரிய ஒரு பிரச்சனையா வந்திருக்குது. நல்லா வந்து சிந்திச்சு பாருங்க. அதாவது இந்த பிரச்சனை, அதாவது இந்த இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு இருக்கும் போதே ஒரு ரெண்டு மூணு மாசத்துலேயே வந்து நிறைய பேர் அங்கே வந்து இறந்துருப்பாங்க. நிறைய பேர் வந்து மாரடைப்பால ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருப்பாங்க. அது எல்லாமே என்ன காரணம்னா இந்த பிரச்சனை தான். முக்கியமா இதுக்குண்டான பிரச்சனை உள்ளவங்க எல்லாமே அந்த காலகட்டத்திலே நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. ஆனா இதனுடைய அறிகுறி வந்து ஆறு மாசத்துல தான் வந்து காட்டுமா. ஆறு மாசத்துக்கு மேல வந்து போச்சுன்னா இதனுடைய அறிகுறி வந்து இருக்காதுன்னு சொன்னாங்க.
அதாவது இதோட எஃபெக்ட் அதிகமாக இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து எப்படி ஏற்படுதுன்னா, இது சாதாரணமாக எல்லாருக்குமே வந்து ஏற்படாது. நூறு பெர்சன்டேஜ் ஒரு பெர்சன்டேஜ்லேயே ஒரு பெர்சன்டேஜ் தான் வந்து நடக்கும். அதனால மிக மிக குறைவு. அதுவும் யாருக்கு நடக்கும் அப்படின்னா ஹைப்பரில் வந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் இந்த வினை வந்து செயலாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்து பயங்கரமாக அதிர்ந்து போகிறாங்க. இந்த பிரச்சனை வந்து ஆமாம் உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டு அந்த நிறுவனம் இந்த மருந்தை எல்லாமே திரும்ப வந்து வாங்கினதால உலகமே அதிர்ந்து போயிருக்கு. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து விஞ்ஞானிங்க சொல்றது வந்து இதுதான். இப்போ ரெண்டு வருஷத்துக்கு பிறகும் இதனுடைய பாதிப்பு பெருசாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் வந்து ஒரு ட்ரிக்ஸ் வந்திருக்கு. இன்ஜெக்ஷன் போட்டு முடிச்சிருப்பாடு நிறைய பேர் வந்து அந்த ரெண்டு மூணு மாசத்துல வந்து அங்கே செத்தாங்க, இங்கே இருந்தாங்க, இங்கே மாரடைப்பு அங்கே மாரடைப்புன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லாருமே வந்து இன்ஜெக்ஷன் மேலே தான் வந்து அவங்களும் பழி போட்டாங்க. ஆனால் அதுதான் உண்மையும் கூட. ஏன்னா அப்போதைக்கு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து இதனால வந்து இறந்தாங்க. இந்த இரத்த உறைவு அப்படின்றது அப்போ வந்து ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அதை வந்து வெளியில் சொல்லவே இல்லை. எல்லாமே வந்து கம்கமாக வந்து முடிச்சிட்டாங்க. ஆனால் இதனால பக்க விளைவு உண்டு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் பல கோடி மக்களை வந்து காப்பாத்துமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை பண்றாங்க. ஏன்னா இது வந்து எல்லோருக்குமே வந்து ஏற்பட போறதில்ல. அதாவது நூத்துக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ புள்ளி லாஸ்ட் ஒரு பெர்சன்டேஜ் மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்து ஏற்படும். அதுவும் ஹைப்பர்ல வந்துருக்காங்க பார்த்தீங்களா, ஹைப்பருக்கு மருந்து எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை அதிகமாக வந்து ஏற்படும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த மருந்தையும் இப்போ திரும்ப வந்து வாங்குறாங்க. சரி, இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த பிரச்சனை வருது அப்படின்னா இந்த அறிகுறி வந்து எப்படி இருக்கும்? காலில் ரத்த உறைவு ஏற்படுதுன்னா காலில் வலியும் வீக்கமும் இருக்கும். மார்பில் ரத்த உறைவு ஏற்பட்டது அப்படின்னா மூச்சு திணறல், நெஞ்சு வலி இருக்கும். அதே போல் மூளையில் வந்து ரத்த உறைவு ஏற்பட்டது அப்படின்னா நமக்கு மயக்கம், தலைவலி, வலிப்பு, சுயநினைவை இழக்கிறது அப்படின்னு பல விதங்களில் பிரச்சனை வந்து வரும். இந்த பிளேட்லெட் குறைபாடு ஏற்பட்டாவே நம்ம ரத்தப்போக்கு அதிகமாக வந்திருக்கும், பிரச்சனை இதனால பெருசாக வந்திருக்கும்னு சொல்றாங்க. நிறைய விஞ்ஞானிங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. இது வந்து நிறைய வீடியோக்களே வந்து நமக்கு வந்து வந்துட்டு இருக்கு. திடீர்னு ஜிம்ல வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு மயக்கம் வந்து கீழே விழுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த கொரோனா மருந்து தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேறு வேறு காரணங்களுக்காக விழுந்திருப்பாங்க. இது எல்லாமே வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் இந்த நிகழ்வு நடக்குது. நிறைய வீடியோ வந்து வெளியாகுது. ஆனா இது எல்லாமே கொரோனா மருந்தால கிடையாது. ஆனா இது வந்து இவங்களுக்கு நடக்கிற எதாச்சியான ஒரு விஷயம் தான். ஆனா அப்போதைக்கு ஊடகம் அந்த அளவுக்கு மொபைல் அந்த சாதனங்கள்லாம் கிடையாது. அப்போ வந்து எடுக்காம இருக்காங்க. ஆனா இப்போதைக்கு நம்ம கையில எல்லாமே இருக்குன்றதால நம்ம வந்து டக்கு டக்குன்னு எடுத்து நம்ம வந்து அதை வந்து பதிவிடுறோம். இன்ஜெக்ஷன் போட்டாலும் போடாட்டியும் சில விஷயங்கள் இயல்பா நடக்கிறதா. அதே இன்னொரு காரணம் வந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, வீட்டில் வந்து இந்த ரெண்டு மூணு வருஷம் வந்திருக்கு சும்மாவே வந்து இருந்தாங்கல்ல, இதனால வந்து நம்ம உடல்ல அதிகமான வந்து கொழுப்புகள்லாம் சேர்ந்து அதிகமான பிரச்சனை வந்து உருவாயிருக்கும். இதனால திடீர்னு அவங்க வந்து வேலை செய்ய போகும்போது அதனுடைய வினைகள் வந்து விளைவு பெருசா வேற மாதிரி வந்து செயல்பட்டு இருக்கும். இந்த ஒரு காரணமும் வந்து நம்ம உடலுக்கு திடீர்னு அஃபெக்ட் ஆகிறது காரணமா இருக்கலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க, விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதனால யாரும் பயப்பட தேவையில்ல. இந்த நிகழ்வு எல்லாமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துல முடிஞ்சிச்சு. இதுக்கு பிறகு உள்ளவங்க எல்லாமே வந்து ரெண்டு வருஷத்துக்கு பிறகுலாம் வந்து இந்த பிரச்சனையே வராது அப்படின்ற மாதிரி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இதுக்கு பிறகு என்னதான் நடக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா ஏற்கனவே வழக்கு போட்டு அவருக்கு வந்து வெற்றி ஆயிடுச்சு. அவங்க ஒத்துக்கிட்டு திரும்பவும் அந்த மருந்தை வந்து வாங்கிக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு பிரச்சனையும் வந்திருக்குது. உலகம் முழுவதும் வந்து இத்தனை கோடி பேர் வந்து போட்டிருக்காங்க. அதனால எல்லோருமே வந்து பயங்கர திகில வந்திருக்காங்க. உண்மையிலேயே பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது எல்லாமே வந்து எல்லாருக்குமே வந்து ஏற்படுறதில்ல. அதாவது லட்சக்கணக்கான பேர்ல ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு தான் வந்து ஏற்படுது. அது எல்லாமே அந்த கடந்த காலங்களில் வந்து முடிஞ்சிருக்கும். இனிமேல் யாரும் பயப்பட தேவையில்லை. ஓகே நம்மளே மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.